எப்படி ஒரு மனுஷனால் வந்து தன்னந்தனியாக எந்த ஒரு பலமும் இல்லாமல், பேக்ரவுண்ட் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் எப்படி ஒரு மனுஷனால் இவ்வளோ பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியுது? அத்தனையும் வந்து அத்தனை பிரச்சனைகளையும் சமாளித்து இப்படி தனியாக வந்து இப்படி சிரிச்ச முகத்தோடு இருக்க முடியுது அப்படின்றது தெரியலைங்க. ஸோ அவ்வளோ பிரச்சனைகள் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவையும் அதனுடைய பொதுச் செயலாளரான இபிஎஸ் அவர்களையும் சுற்றி இருக்குது. அவ்வளோ சூழ்ச்சிகள் இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் அவரை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் அந்த சூழ்ச்சிக்கு காரணமானவர்களையும் அந்த சூழ்ச்சியை யார் ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றியும், ஸோ இவங்க எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து ஒத்த மனுஷனாக இபிஎஸ் அவர்கள் சமாளித்தார், சமாளித்து அவங்கள போயா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி தட்டி விட்டாரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போதுங்க. ஃபர்ஸ்ட் இபிஎஸ் அவர்களுடைய வளர்ச்சி அப்படின்றதுக்கு முன்னாடி அவரை சுற்றி இருந்த சூழ்ச்சிகளை அவர் எப்படி கையாண்டாரு அப்படின்னு பார்க்கறது ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இந்த சூழ்ச்சி அப்படின்னும் போது முதல்ல அது ஆரம்பித்தது யாரா அப்படின்னா டிடிவி அவர்கள். அவர்களுக்கு முன்னாடியே ஆரம்பித்தது வந்து ஓபிஎஸ். ஓபிஎஸ் ஆரம்பித்தது அந்த தர்ம யுத்தம் அப்படின்ற ஒரு வார்த்தையில் ஆரம்பிச்சுங்க. இந்த அதிமுகவினுடைய சூழ்ச்சி, இந்த சூழ்ச்சியினுடைய மைய கருவே யார் அப்படின்னு பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் தான். ஸோ ஓபிஎஸ் அவர்கள் இந்த தர்ம யுத்தம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அம்மா, அதாவது இறந்தவங்களுடைய உடலை கூட முன்னாடி அந்த பெட்டியெல்லாம் வச்சு எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ இழிவுபடுத்தினார் ஓபிஎஸ் அவர்கள். அப்போதான் வந்து எப்படியாவது வந்து ஏடிஎம்கேவை நம்ம வந்து கைப்பற்றிடணும், அதனுடைய தலைமை பொறுப்புக்கு நம்ம போயிடணும் அப்படின்னு தன்னுடைய சுய லாபத்திற்காக அந்த சூழ்ச்சி அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் யார் அப்படின்னா டிடிவி அண்ட் அவங்களுடைய ஃபேமிலி சசிகலா அவர்கள். 2008 வரைக்கும் அதாவது அம்மாவினுடைய மிகப்பெரிய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தவர் வந்து டிடிவி தினகரன் அவர்கள். ஆனால் அதன் பிறகு கட்சியில் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு முகத்தை கூட காட்டாத ஒரு நிலையில தான் டிடிவி அவர்கள் வைக்கப்பட்டிருந்தார். ஏன் அப்படின்னா கட்சியினால இவர்களுக்கு, அதாவது இவர்களால் கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதை அம்மா அவர்கள் உணர்ந்திருக்காங்க. அதன் பிறகுதான் டிடிவி ஆகட்டும் சசிகலா அவர்களையும் கட்சிக்குள்ள எப்போதுமே அவங்க கொண்டு வரல. எப்படா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் டிடிவி அவர்களும் காத்திருந்தாங்க. அதற்கான சந்தர்ப்பம் அம்மா மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு கிடைக்குது. அதை இவங்க பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்போது பிஜேபி வந்து இந்த டிடிவி அவர்களை ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. ஸோ எதிரும் புதிருமான அணியாக ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒன்று டிடிவி, இன்னொன்று வந்து ஓபிஎஸ், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பாஜக. இந்த மூணு பேருமே வந்து எதிரும் புதிருமாக இருந்தாங்க அப்போது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 2021 தேர்தலுக்கு பிறகு எல்லாருமே வந்து ஒரு சுமூகமான நிலையில் இருக்கிறாங்க. அதன் பிறகு வந்து இபிஎஸ் அவர்கள் கணிக்கிறாரு. ஸோ கட்சிக்கு யார் தேவை, கட்சி வளர்ச்சிக்கு என்ன தேவை, யாரை கலையாக இருக்காங்க, யாரை பிடுங்கி எறியணும், என்ன பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ ஒவ்வொரு கலையாக பிடுங்குறாரு. முதல்ல ஓபிஎஸ், அதுக்கு முன்னாடியே வந்து அதற்கு ஆதரவான எம்எல்ஏக்கள், அதன் பிறகு சசிகலா, எல்லாத்தையுமே வந்து தூக்கி வெளியே போடுறாங்க. அதன் பிறகு மிச்சம் இருந்த ஒரே ஒரு நபர் யாருன்னா பாஜக மட்டும்தான். ஸோ கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணியில் இருக்கும்போதே வந்து அண்ணாமலை என்னும் மிகப்பெரிய ஒரு நரி நம்ம கூடவே சுற்றிட்டு இருக்கு அப்படின்றத ஏடிஎம்கே தெரியாமலாம் இல்லை, அதை தெரிஞ்சும் அமைதியாக இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு டைம் வரணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதற்கும் சரியான ஒரு தருணம் வருது. அந்த நேரத்தில் இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய அண்ணாமலையும் பிஜேபியும், பிஜேபி கூட ஏடிஎம்கேவுக்கு ஆபத்து இல்லை. அண்ணாமலைங்கிற ஒற்றை நபர் வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்றத அவங்க உணர்றாங்க. ஸோ பிஜேபி மேலிடத்திற்காக கூட இவங்க இந்த பிஜேபியோட கூட்டணியை முறிக்கல. எஸ்பெஷலி அண்ணாமலைக்காக வந்து இபிஎஸ் அவர்கள் பாஜகவை எதிர்க்கிறாரு, கழட்டி விடுறாரு. ஸோ அப்போதான் வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனை உருவாகுது. அதாவது இந்த நரியினுடைய தந்திரமும் வந்து ரொம்ப அதிகமாக ஆகுது. ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் எப்படியாவது வந்து இந்த இபிஎஸ்னுடைய இடத்திற்கு வரணும், அதன் பிறகு வந்து கட்சியை தான் பக்கம் கொண்டு வரணும், நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றது தான் அவருடைய திட்டமாக இருக்குது. ஸோ பிஜேபியை வளர்க்கணும் அப்படின்றது அண்ணாமலையுடைய நோக்கம் கிடையாது. அதிமுகவை உடைக்கணும், குறுக்கோளியில் எப்படியாவது வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம பக்கம் கொண்டு வரணும், அதன் பிறகு ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாத்தையுமே வந்து ஓரங்கட்டணும். ஸோ இதனால் வந்து நம்ம அரசியல் அதிகாரத்திற்கு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் வரணும் அப்படின்றது தான் அவருடைய கணக்கு. ஆனால் இப்போ அவருடைய கணக்கு அப்படின்றது தவிடு பொடியாக்கப்பட்டிருக்கு, சுக்குநூறாக வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் அவர் நினைச்சது எதுவுமே பழிக்கலை, நடக்கலை அப்படின்ற போது தான் விரக்தியின் உச்சத்தில் ரொம்ப ஆரவாரமாக வந்து ஆக்ரோஷமாக எல்லா இடத்துலையுமே வந்து நடந்துட்டு இருக்காரு அப்படின்றது அதனுடைய வெளிப்பாடாக தாங்க இருக்குது. ஸோ இதில் இபிஎஸ் கையாண்ட ஒரு விதம் அப்படின்றது என்ன அப்படின்னா, கட்சியும் கட்சியில் இருக்கக்கூடிய கட்சியும் ஆகட்டும், கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாகட்டும், தொண்டர்களாகட்டும், ஏன் இபிஎஸ் அவர்களை தேர்ந்தெடுத்தாங்க, ஏன் இபிஎஸ் பின்னாடி எல்லாரும் போனாங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இதற்கும் ஒரு பதில், இதற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இபிஎஸ் அவர்கள் தன்னுடைய சொந்த சுயலாபத்திற்காக எந்த ஒரு முடிவுமே எடுக்கப்படலை. ஸோ அவர் எடுத்த முடிவு எல்லாமே வந்து கட்சியினுடைய தொண்டர்கள் என்ன நினைச்சாங்களோ அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து அவருடைய முடிவுகள் எல்லாமே இருந்தது. ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தான் வந்து ரொம்ப சந்தோஷம், எப்படி வாழணும், எப்படி வேணால் வாழலாம் அப்படின்னு நினச்சிருந்தா அவர் பிஜேபி கூட கூட்டணி போயிருக்கலாம். பிஜேபி அவருக்கு என்னென்னலாம் செய்வாங்க அப்படின்றது அவர் பார்க்காததுக்கு மேலே இந்த சொர்க்கம் தங்கத்தட்டில் வச்சு தாங்கிறது அப்படின்ற மாதிரி ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் வந்து அவர் அது மட்டும் இல்லாமல் பிஜேபி எதிர்ப்பதால் அவருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்றத தெரிஞ்சும் கூட பிஜேபியை வேணான்னு சொல்லி கலட்டி விடுறாரு. பிஜேபியை டைரக்டாக வந்து எதுக்கவும் செய்கிறாரு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா கட்சியின் வந்து வளர்க்கணும் அப்படின்றதுக்காகவும் கட்சியை வந்து உடைக்கணும்னு நினைக்கிறவங்ககிட்ட இருந்து கட்சியை காப்பாற்றணும் என்பதற்காக அவர் எடுக்கிற ஒரு முடிவாக பார்க்கப்படுது. இந்த ஒரு முடிவு அப்படின்றது எடப்பாடியார் அவர்களை மிகப்பெரிய ஒரு தலைவராக மீண்டும் உருவாக்குது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நரியாகிய அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா திமுகவை விட்டுட்டு, அதாவது பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு எதிரி திமுக தான். ஆனால் திமுக விட்டு அண்ணா திமுகவை மிக கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுறாரு. மிக கடுமையாக, அதாவது அண்ணா திமுக ஒழிக்கப்படும் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாரு. ஆனால் இவருடைய நோக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா கட்சியை வளர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இவர் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கட்சியை வளர்க்கறதற்கான அந்த வேலையில் ஈடுபட்டிருப்பார். ஆனால் பிஜேபியினுடைய தலைவர் ஆனதிலிருந்து பிஜேபியை வளர்க்கறதுக்காக இந்த கிரவுண்ட் லெவலில் வந்து வளர்க்கறதுக்காக அண்ணாமலை செய்தது என்ன அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அவருக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா ப்ரெஸ் மீட்டு, திமுகவையோ இல்லது அதிமுகவையோ விமர்சிப்பது, அதன் மூலமாக வந்து படம் காட்டுறது, நான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி படம் காட்டுறதே ஒழிய அதை தாண்டி வந்து கட்சியை வளர்ப்பதற்காக அவர் ஒன்றுமே செய்யலை அப்படின்றதா உண்மை. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது, அதிகாரத்தில் இருக்கும்போது கூட, முதல்வராக இருக்கும்போது கூட ஒரு சில இடங்கள்ல ரொம்ப டென்ஷன் ஆயிருக்காரு, ஆக்ரோஷம் அடைஞ்சிருக்காரு. ஆனால் இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு இடத்துலையுமே அவர் ஆக்ரோஷமே ஆகலை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த புண்படாமல் பண்படுத்துவது அப்படின்றத மிக கவனமாக வந்து அவர் கையாளுறாரு. யார் என்ன இழிவாக கேவலமாக வந்து விமர்சனத்தை வச்சாலும் அதை ரொம்ப மென்மையாக அவங்களுடைய ஸ்டைல்லேயே வந்து அதை ஹேண்டில் பண்ணுறதாகட்டும், எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக எடப்பாடியார் இருப்பதனால ஸோ மக்கள் மனதில் இவர் ரொம்ப ஈஸியாக போய் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்தவரையிலும் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய அடுத்தடுத்த லெவலுக்கு எடப்பாடியார் அவர்கள் வளர்ந்துக்கிட்டே தான் போகிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி ஆகட்டும், இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா எப்படியாவது வந்து எடப்பாடியார் அவர்களை வீழ்த்த வேண்டும். அதற்கு சப்போர்ட் யாரா அப்படின்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய அண்ணாமலை. அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பவர் என்ன அப்படின்னா மத்தியில் அவங்க ஆளுங்க ஆட்சியில் இருக்காங்க, அதனால் நீங்கள் என்ன வேணால் பண்ணு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற ஒரே ஒரு காரணம், ஒரு பவர் இருக்க, ஒரு சப்போர்ட் இருக்கிறதுனால அவர் தமிழ்நாட்டில் இவ்வளோ தூரம் வந்து பண்ணுறாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் வந்து அண்ணாமலையை வந்து நம்புகிறாங்க. டிடிவி ஆகட்டும், ஓபிஎஸ் அவர்களாகட்டும், எப்படியாவது வந்து நமக்கு ஏடிஎம்கே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கணக்கில் இருக்காங்க. பட் அது நிறைவேறுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுடைய சூழ்ச்சிலாம் வந்து ஏடிஎம்கேவையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் கீழ்நோக்கி இழுத்துட்டு போதா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. இவங்களுடைய சூழ்ச்சியினால எடப்பாடியார் அவர்கள் மென்மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் போறாரே ஒழிய கீழே போல அப்படின்றதாங்க அந்த நிதர்சனமான ஒரு உண்மை.
அதாவது எடப்பாடியார் அவர்களை மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மேலும் மேலும் வளர்க்கறதுல மிக முக்கியமான பங்கு யாருக்கு இருக்குது அப்படின்னா அண்ணாமலைக்கும் இருக்குது, அதன் பிறகு வந்து டிடிவிக்கும் இருக்குது, ஓபிஎஸும் இருக்குது. இவங்க எல்லாமே எதுவுமே பண்ணாமல் இருந்தால் கூட எடப்பாடியார் அவர்களுடைய இந்த ஆளுமை திறன் மேக்சிமம் வெளிப்படாமல் இருந்திருக்கும். அதன் மூலமாக மக்கள் இவர் மீது வந்து ஒரு ஏதோ இருக்காருப்பா அப்படின்னு ஒரு அபிமானத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் இவருடைய சூழ்ச்சியினால ஒட்டுமொத்த ஆளுமையும் வந்து இப்போ வெளிப்படுது. இதன் வெளிப்பாட்டின் காரணமாக வந்து தமிழக மக்கள் எடப்பாடியார் அவர்களை கொண்டாடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் மிகச்சிறந்த ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு மனநிலைக்கும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடைநிலையில் இருக்கக்கூடிய மக்களும் கூட ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி இருக்கும்போது இவர்களுடைய சூழ்ச்சி அப்படின்றது அதிமுகவை ஒருபோதும் அசைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்றது கள நிலவரமாக இருக்குங்க. ஸோ இப்போ கிரவுண்ட் லெவலில் பார்க்கும்போது அதிமுக எந்த லெவலில் இருக்காங்க அப்படின்னா பேக் டு ஃபார்ம் அப்படின்னு தாங்க சொல்லணும். பயங்கரமான ஒரு வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டிடிவி ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், இவர்களுடைய பிரிவு அப்படின்றது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவா அப்படின்னா அதற்கும் வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பேக் டு ஃபார்ம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏடிஎம்கேவை திருப்பி எடுத்துக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு தொண்டர்களுடைய மனநிலையாகவும் பொதுமக்களுடைய மனநிலையாகவும் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா என்டையர் எல்லா மக்கள்கிட்டையுமே வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையுமே இபிஎஸ் அவர்கள் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தாங்க இப்போ கள நிலவரம் இருக்குது. இது வந்து வெறும் தொடக்கம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இபிஎஸ் அவர்களுடைய ஆட்டம் இன்னும் அதிரடியாகும் 2026 பொறுத்தவரையிலும். ஸோ ஆட்சி அமைக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்குது. ஏன்னா அவர் என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு. ஏன் அப்படின்னா அடுத்து நம்ம தான் ஆட்சிக்கு வர போகிறோம் அப்படின்றதுலையும் ரொம்ப உறுதியோடு இருக்காங்க அதிமுக. அதனால இவங்களை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்ச்சி அப்படின்றது அதிமுகவினுடைய வளர்ச்சிக்காக தான் பயன்படுதே ஒழிய அது வீழ்ச்சிக்காக பயன்படலை அப்படின்றதாங்க நிதர்சனமான ஒரு உண்மை. ஓகே, தான் முடிச்சுக்கிற போங்கன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.